ஹாய், ஹலோ, வணக்கங்க. இப்போ போகிற பக்கம் உங்களுக்கு ஒரு பயாலஜி சொல்லி தரட்டுமா? அதுக்கு முன்னாடி நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை கூடுவாஞ்சேரியில் இருக்கக்கூடிய கிரீன்லேண்ட் நர்சரி கார்டன் இருக்கு பார்த்தீங்களா, அவங்களோட தோட்டத்தில் தான் இருக்கும். இங்கே வந்து மல்பெரி செடியை பார்த்தோம். இங்கே வந்து இந்த மல்பெரி செடி என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இந்த மாதிரி ஆஞ்சு விட்டுருக்காங்க, அதாவது கட் பண்ணி விட்டுருக்காங்க. கட் பண்ணி விட்ட உடனே பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய என்ன செஞ்சிருக்கு, காய் வந்து வந்திருக்கு. பாருங்க, மல்பெரி காய்ச்சிருக்கு. சரியா? நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா மல்பெரி நல்லா வளர்ந்துட்டே போகும், ஆனால் காய் வராது பார்த்துக்கோங்க. சரியா? அப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய பயாலஜி என்னன்னா, இப்போ ஒரு செடி இப்படி நீளமாக வளர்ந்து போயிட்டே இருக்குது அப்படின்னா அதனோட அப்பிக்கல் டாமினன்ஸ், அதாவது அந்த டிப்பு என்ன இருக்குது பார்த்தீங்களா, இந்த டிப்பு வந்து வளர்ந்துக்கிட்டே போகும். அதை வந்து இன்டியூஸ் பண்ணுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சின். அப்போது நம்ம வளர்ந்துக்கிட்டே போகிற இடத்துல இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நுனி இருக்குது பார்த்தீங்களா, இந்த நுனியை நம்ம இப்படி கட் பண்ணி விட்டுறணும் பார்த்துடுங்க. ஓகேவா? கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து இந்த நோடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நோடுக்கு உள்ளே இருந்தெல்லாம் நிறைய என்ன செய்யும், புது பிரான்ச்சஸ் வந்து என்ன செய்யும், அடிக்கும் பார்த்துக்கோங்க. அந்த பிரான்ச்சஸ்ல இருந்து இந்த நீங்கள் இங்கே பார்த்தாலே தெரியும். இங்கே பாருங்க, இவங்க ஆல்ரெடி என்ன செஞ்சுருக்காங்க, கட் பண்ணி விட்டுருக்காங்களா. இன்பிட்வீன் இதுல இருந்து என்ன செஞ்சிருக்கு, முளைச்சிருக்கு. முளைச்சி அதில் நிறைய காயெல்லாம் வந்திருக்கு. ஓகேவா? இதெல்லாம் இன்டியூஸ் பண்ணக்கூடிய ஹார்மோன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைட்டோகைனின். ஓகேவா? ஸோ உங்கள் வீட்லேயும் மல்பெரி செடி இருந்து இப்படி நீளமாக போயிட்டே இருந்துச்சுன்னா, காய்க்காமல் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, இந்த மாதிரி கட் பண்ணி விடுங்க. நல்லா என்ன செய்யும், காய்க்கும். சரியா? இப்படி கட் பண்ணி விடுறது நாங்கள் வந்து ஆஞ்சு விடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன சொல்லுங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, பிடிச்சா லைக் பண்ணுங்க. Thank you.